அனைவருக்கும் வணக்கம். dr.SJ HotTV வரவேற்கின்றேன். ஒரு நண்பர் கேட்டிருக்காங்க, திருமண உறவில் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி சண்டை ஏற்படுவதால் உறவில் முழுமையாக ஈடுபட விரைப்புத்தன்மை ஏற்படுவதில்லை. கணவன் மனைவி உறவு எப்படி இருக்க வேண்டும் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப வேல்யூபிளான கொஸ்டின். ஆல்ரெடி இதே மாதிரி நம்ம ஒரு சில பதிவுகள் போட்டிருக்கிறோம். இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய இந்த 4 செவத்துக்கு வெளியே இருக்கக்கூடிய சம்பவங்கள், அவங்க சண்டை, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், மற்ற விஷயங்கள் எப்படி அவங்க உறவுக்கு போகும்போது பாதிக்குது அப்படின்னு ஏற்கனவே நம்ம பதிவிட்டிருக்கிறோம். இது 100% உண்மை அந்த கேள்வி. ஏன்னா இதே மாதிரி நிறைய கவுன்சிலிங் நம்ம பார்க்குறோம். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு இடையே ஏற்படக்கூடிய சின்ன சின்ன சண்டைகள், அந்த வஞ்சன்ஸ் வந்து மைண்டில் இருக்கிறது, அவங்க மேலே ஏற்படக்கூடிய கசப்புத்தன்மை, ஓ இவங்க இப்படி தானா அப்படிங்கிற மாதிரி ஒரு திங்கிங் வருது அப்படின்னா அந்த பர்சன் மேலே ஃபிசிக்கல் அட்ராக்ஷன் குறைஞ்சி போகிறது ரொம்ப ரொம்ப காமன். பட் இது எப்படி நீங்கள் சரி பண்ணிக்கணும்னா, நம்பர் 1, எவ்வளோ நல்ல பேர் நல்ல ஜோடின்னு நீங்கள் நினச்சிங்களா கூட, நல்ல ஒரு 20 இயர்ஸ் இவங்க சக்ஸஸ்ஃபுல் மேரிட்டல் லைஃப்பில் இருக்கிறாங்கன்னு நீங்கள் நினச்சிங்களா கூட, அவங்களுக்குள்ளேயும் சண்டை இருக்கும். என்ன சொல்ல போனால் தினம் கூட இருக்கலாம். இந்த நம்ம ஃபேமிலி ரிலேஷன்ஷிப் அப்படின்னு வந்துட்டாலே கணவன் வேறு இடங்களில் பிறந்து வளரக்கூடியவர், மனைவி அவங்க வேறு இடத்துல பிறந்து வேறு சூழ்நிலையில் வளரக்கூடியவங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒரே மனசாக ஒரே இடத்துல அவங்க எடுக்கிற முடிவுகளாக இருந்தாலும் சரி, மற்ற எல்லா விஷயங்களும் அவங்க ஒத்து போவாங்க அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. அப்படி யாரும் ஒத்து போகவே முடியாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அப்போ கண்டிப்பாக அங்கே சின்ன சின்ன சச்சரவுகள், சண்டைகள்லாம் இருக்க தான் செய்யும். இதெல்லாம் ரொம்ப காமன். இந்த விஷயங்களை வந்து ரெண்டு விதத்தில் நம்ம எடுத்துக்கணும். ஒன்று, புரிதல். இப்படி தான் இருக்கும், இவங்க இப்படி தான் இருப்பாங்க, இந்தந்த விஷயங்கள் அவங்க இப்படி தான் இருப்பாங்கன்னு சொல்லி ஆப்போசிட் பார்ட்னர் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம முடிவுகளை எடுத்துக்கிறது, அவங்க எதிர்பார்ப்புகள் என்னன்னு பார்த்து அதை பூர்த்தி பண்ணி விடுறது. ரெண்டாவது, நம்ம பெட்ரூமுக்கு வெளியே இருக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாத்தையும் பெட்ரூம்குள்ளே கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. பெட்ரூம்குள்ளே நடக்கிறதெல்லாம் வெளியில் கொண்டு போக அவசியம் இல்லை. நீங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இன்டிமேட் ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே நீங்கள் போகணும் அப்படின்றது எங்கே அதுக்கான தேவை ஏற்படுதுன்னா, நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக நம்ம இணைக்கப்படும் பொழுது ரெண்டு பேர்த்துக்குமான உடல் மன தேவைகளை ஈச் அதர் பூர்த்தி பண்ணிக்கணுன்ற ஒரு பாண்டிங், ஒரு அக்ரிமெண்ட்டில் தான் நம்ம கல்யாணமே பண்ணிக்கிறோம். ஸோ ஒன்றை நான் பூர்த்தி பண்ணுவேன், சம்பாதிப்பேன், இது ஃபிசிக்கலான விஷயங்கள், சோஷியல் செக்யூரிட்டி நான் கொடுப்பேன், எல்லாம் பண்ணுவேன், பட் ஃபிசிக்கல் இன்டிமேஷன் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரு பார்ட்னர் மட்டும் டிசைட் பண்ண முடியாது. அல்லது ஒய்ஃப் சொல்கிறாங்க, ஒய்ஃப்க்கு உண்டான மற்ற ரெஸ்பான்சிபிலிட்டி பார்த்துப்பேன், குழந்தை பேத்து கொடுப்பேன், மற்றதெல்லாம் செய்வேன், பட் இது வந்து நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்மளாவே ஒரு ப்ரீ டிட்டர்மைன் முடிவு பண்ணவே முடியாது. ஏன்னா அது எப்படி ஃபேமிலி லைஃப்குள்ளே இம்பார்ட்டன்ட் ரோலோ, அதே மாதிரி இந்த ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்பை ஈச் அதர் கொடுத்துக்கணுன்றதும் ஒரு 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 எத்திக், மேரிட்டல் எத்திக். அது வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி தான். அது வந்து வேலையாவோ அல்லது அவருக்கு நீங்கள் செய்கிற ஹெல்ப்பாவோ நம்ம இன்னொரு பார்ட்னருக்கு செய்கிற உதவியாக நம்ம எடுத்துக்க முடியாது. So this is also one of the responsibility marital லைஃப்பில் வருது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புரிஞ்சுக்கணும். அண்ட் எல்லாத்துக்கும் முக்கியமாக இந்த கசப்புத்தன்மையும் மற்றது எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து 200 வருஷம் நம்ம வாழ போகிறது கிடையாது. அந்த பர்சன் கூட தான் நீங்கள் at the end of the day மூஞ்சி பார்த்தாகணும். அவங்கக்கிட்ட தான் நீங்கள் எல்லாமே ஷேர் பண்ணிக்கிட்டு ஆகணும். அப்போது அவங்க மேலே ஒரு குறை, ஒரு குற்றங்கள் நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னா அதை லாங் டைம் ஃபஸ்ட்டு பிரெயினில் மனசில் கேரி பண்ணவே கூடாது. அந்த கேரி பண்ணுறதுனால என்ன நடக்குன்னா ரெண்டு, ஒன்று நீங்கள் நார்மலாக இருக்கக்கூடிய சந்தோஷங்களை கூட அனுபவிக்க முடியாது. ரெண்டாவது, ஆப்போசிட் பார்ட்னர் மேலே அந்த அந்த கோபம் ஏதாவது ஆள் மனசில் அவங்க மேலே ஒரு குற்ற உணர்வு இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அவங்க பண்ணுற எந்த நல்ல விஷயங்களும் நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஸோ இது இந்த மாதிரியான மனநிலையிலேருந்து நம்ம அவாய்ட் பண்ணால் ஒன்றே ஒன்று ஃபர்கிவ்னஸ், அதாவது மன்னிக்கணும். நம்மக்கிட்டையும் குறை இருக்குது, என்கிட்டையும் ப்ராப்ளம் இருக்குது, அப்போது அவங்கக்கிட்டையும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்கிட்ட வேறு மாதிரியான குறை இருக்குது, அவங்ககிட்ட கொஞ்சம் வேறு மாதிரியான இஷ்யூ இருக்குது. ஸோ நான் each other we go mutually அப்படின்னு டிசைட் பண்ணுறது மட்டும்தான் ஃபிசிக்கல் ஸ்பார்க்கை குறைக்காமல் பார்த்துக்கும். எந்த ஃபிசிக்கல் ஸ்பார்க்கு பிரச்சனை, ஐ மீன் வெளியில் சண்டை வேறு எது இருந்தாலும் எல்லாமே பிஃபோர் 6 o'clock முடிச்சிடணும். அந்த நம்ம யூஸ்வலாக நம்ம ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, அவங்க என்ன பொண்டாட்டி புருஷங்க காலையில் சண்டை போடுவாங்க, அடுத்த நாள் காலையில் பார்த்தா ஒன்றா சேர்ந்துக்குவாங்க. அந்த அடுத்த நாள் காலையிலன்றதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, பகலில் என்னதான் அவங்க சண்டை போட்டுக்கிட்டாங்களாலும் இரவு நேரத்தில் அவங்க அதை சமாதானப்படுத்திப்பாங்க. அந்த இரவு நேரத்தை சமாதானப்படுத்துறதே எது அப்படின்னா அந்த ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப் தான். ஆனால் நம்ம அதுக்கு ஆப்போசிட்டாக நம்ம பகல்லையும் சண்டை போடுவோம், அந்த சண்டை இன்னும் யாரும் இல்லாதப்ப இன்னும் பெருசுப்படுத்தி நைட்லேயும் சண்டை போடுவோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மேரிட்டல் லைஃப் கொஸ்டின் மார்க்காக தான் இருக்கும். எனவே இதை அவாய்ட் பண்ணுங்கள். அதை எதை எங்கே எதோட முடிச்சுக்கணும் அப்படின்னு ஒரு லிமிட்டேஷன்ஸ் நம்ம ஒரு டிசிப்ளின் வச்சுட்டு அதை அதோட முடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது பெட்ரூம்குள்ளே அந்த மைண்ட் செட் என்டர் ஆகாமல் இருக்கும். நீங்கள் பெட்ரூம்குள்ளே போகிறீங்க கான்டாக்ட்லன்னு ஒரு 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 மென் ஒரு விமன் அந்த மைண்ட் செட் தான் இருக்கணுமே தவிர நேற்று இது சொன்னாங்க முந்தா நாள் இதை சொன்னாங்க அப்படின்ற மைண்ட் செட் இருந்ததுன்னா மேரிட்டல் லைஃப்பில் நீங்கள் ஃபிசிக்கல் இன்டிமேசியில் இருக்கிறது கண்டிப்பாக கேள்விக்குறியாக இருக்கும். அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.